Hi, welcome back to my channel. இன்றைக்கி வந்து நம்ம அக்கா பொண்ணுக்கு சடங்கு. ஆல்ரெடி சடங்காகி எத்தனை 3-4 மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். சிம்பிளாக தண்ணி ஊற்றி ஐயர் வச்சும் கழித்து சடங்குலாம் முடிச்சாச்சு. இப்போ கொஞ்சம் பெருசாக வச்சிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு 4-5 நாளில் வந்து பத்திரிக்கையெல்லாம் அடித்து எல்லாம் ரெடி பண்ணி அவசர அவசரமாக ரெடி பண்ணோம். கொஞ்சம் முன்னாடியே எல்லாம் பிளான் பண்ணியிருந்தா கூட கொஞ்சம் இன்னும் நல்லாவே பண்ணியிருக்கலாம். ஆனால் ஒரு 5 நாளுக்குள்ளே தான் எல்லா வேலையுமே முடிஞ்சிச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட அந்த 4 நாளும் வந்து தூங்கவே இல்லை, சாப்பிடலை, ஒரு இடத்துல இருக்கலை, ஒரே அலைச்சல், திங்ஸ் வாங்க வைக்கன்னு சொல்லிட்டு ஒரே அலைச்சல் தான். அந்த சடங்கு தான் விலாக் மாதிரி எடுத்திருக்கேன், குட்டி விலாக் மாதிரி. இது வந்து மொதல் நாள் நைட்டு அம்பையிலேருந்து சித்தப்பா, எங்கள் அப்பாவோட தம்பிங்க எல்லோரும் வந்துட்டாங்க. மொதல் நாள் நைட்டு அக்கா வீட்டில் வந்து சும்மா பேசிகிட்டு இருந்தோம். அப்படியே கொஞ்சம் கிளிப்ஸ்லாம் எடுத்திருக்கேன். அப்புறம் தட்டெல்லாம் பேக் பண்ணி மறுநாளும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதுக்கு மறுநாளும் கொஞ்சம் கொஞ்சம் வீடியோ எடுத்திருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
இது நியூ இயர் அன்னைக்கு எடுத்தது.
இங்க பாரு. அதான் எப்படி கிடந்துச்சு?
எங்க அப்பா போன்ல என் போட்டோவே கிடையாது, சடங்கு போட்டோவே கிடையாது. எங்க அப்பா வந்த உடனே அழிச்சிருங்க. என் போட்டோ ஒண்ணுமே இல்ல. எடுத்து
C C C C C.
செருப்புல நல்லா அவசியம் பண்ணி விடுதான்.
கையெடு, கையெடு.
இது யாரு?
அப்பா
அப்பா எங்க இருக்குது?
இப்படிலாம் போட முடியாதுல யூடியூப்ல, இவனை போடக்கூடாதுல்ல.
போட்டா காப்ப இதாகும்.
அப்பா வேணும்னு சொல்லு. அப்பா சிங்கப்பூர்ல இருக்கு, வரும். இப்போ வேணும்னு சொல்லு மாறா.
இந்த பவு எப்படி வைக்கணும் தெரியுமா?
எனக்கு தெரியும். எனக்கு தெரியும்.
இழுத்தா வந்துரும்.
ஆனா எனக்கு தெரியலையே.
எனக்கு தெரியும்.
அதான் இதான் பவு.
இது எப்படியோ செய்வாங்க.
போற நான் வந்து
இது எப்படி வெட்டுவோம்? முடிச்சு கூட.
ஏய், உள்ள வச்சு வைல, உள்ள வச்சு அதோட சேர்த்து விட்டுல.
அது வந்து என்ன செய்யணும்னா டேப்பு தான் வேணும். எட்டாவதுனா டேப் தான் வேணும். டேப் இருந்ததுன்னா அது மேலே வச்சு ஒட்டிடலாம்.
தனியா
இந்த காமிங்க.
ஒரு
சின்னது இல்லையா? பெருசு பெருசா தான் இருக்கு.
என்னென்னலாமோ இருக்கு வேணும்.
கேப் இருக்கும் அதுல.
டேப்பு நீ பைக் எடுத்துட்டு வரலையா ராஜி? பைக் எடுத்துட்டு வரலையா உன் பைக்கை?
அங்க உட்கார இருக்கு. டேப் வந்து நம்ம வீட்ல அங்க இருக்கு. இப்போ
கத்தி இல்லையா? கத்தி இருந்தா எடுத்துரும்.
அவ உடனே ஆட்டிங்க போட்டான்.
இவ்வளவு நேரம் சும்மா உட்காந்து கதை பேசிட்டு இருந்து வீடியோ ஆன் பண்ண உடனே.
சொல்றீங்க.
அந்த தந்துட்டு போயிருக்கலாம்ல, வண்டியை கொண்டு போனா நல்லா இருக்குப்பா. இந்தாங்க.
ஏடா, நான் பட்டு போட்டோ எடுக்கல நீ.
ம்.
ஏடா, நீ சித்தி கூட சேர்ந்துக்கிட்டே நீ.
ம்.
ஆ?
ம்.
சரி.
இப்ப நீ இப்ப பாறை போனீங்கன்னா என்ன செய்துன்னு?
என்ன கேட்காம என் பொண்டாட்டி நீ போட்டோ எடுத்திருக்க?
ஆ? அங்க பாருங்க வீட்டுக்குள்ள.
உள்ள போட்டோ எடுத்தியா?
எக்கா, இந்த நூல்ல கொடுக்கா, அந்த குட்டி நூல்ல கொடுக்கவா?
எதுலனாலும்
அததான் நான் இப்ப
கட் பண்ணிடுவா.
எடுக்கல, அவன் இங்கதான் எடுக்கான் தட்டை.
அதெல்லாம் இல்ல, இங்கதான் எடுக்கான்.
நான் முதல்ல எல்லார்ட்டையும் சொல்லிட்டேனா?
தட்டெல்லாம் நல்லா தெரியுதா?
ஆ, எல்லா தட்டும் நல்லா தெரியுது.
ஆச்சி மாதிரி தெரியுதா?
அது சரி.
கட்டட காய்ச்சி எடுக்கல. எடுக்காத, எடுக்காத. ஆத்தி, கட்டில ஒரு ஆத்தி எடுக்க கூட ஓடு.
நீங்க பேச கேட்குமா, அவ பேச கேட்குமா?
யாரு பேச கேட்கும்?
அவ பேச தான் கேட்கணும்.
வந்துட்டானா?
போயிட்டு வரோம்.
அந்த தாவணியை மடிச்சு உள்ள வச்சிரு. நீ உள்ள வச்சிரு.
சரி, நாங்க போயிட்டு வரோம்.
அந்த கட்டை போய் எடுத்தா, அந்த கட்டை போய் எடுத்தா.
ஓ.
அப்புறம் ரெண்டு வளையல் செட் இருந்துச்சு, அது எங்க?
அதான் கையில வச்சுக்கோ.
சித்தி பாரு. சித்தி, சித்தி, வீடியோக்கு போஸ் கொடு. எல்லாத்துக்கும் நான் போட்டோகிராஃபர்.
இப்ப இதுக்கு மெரூன் கலர் சட்டை வச்சிருக்கியா? ரெட் கலர் வச்சிருக்கியா? பிங்க் வச்சிருக்கியா?
காசு இது மாதிரி இந்த கலர்ல வச்சிருக்கலாம், கேண்டா கலர் தச்சு வச்சிருக்கலாம்.
சித்தி, போஸ் கொடு. ஏய் சிரி, அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் செஞ்சிருக்கோம், அதை நீ அழகா உடைக்க வேண்டியதானே?
வளையல்
நீ ஏன்ட்ட ஒன்று சொல்லிட்டு அம்மாட்ட வேண்டாம், அவன் ஏன்?
நான் வீடியோ எடுக்க ஊடலே அங்கேயும் இங்கேயும் போவாங்கோ. நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து நானே எடிட் பண்ண போகிறேன்.
ஒண்ணு சின்னது, ஒண்ணு பெருசு.
அதான் மிங்கிள் பண்ணி வாட்டர் வளையல் போட்டு போடணும். ஓகே தானே?
ராஸ், போஸ் கொடு.
நீ போன் போன்
கம்மை கொண்டு போய் வச்சிட்டேன்.
அதை எடுத்துட்டு வாயா.
தம்பி வந்து 5 வருஷம் கொண்டு போனேன். 6வது வருஷம் உண்டா கொண்டு போனேன்.
சட்டையை வெட்டி தூர வச்சு.
போக முடியாம தான் இருந்தது. திடீர்னு அவர் எப்படி அவர் அழைப்பு வந்து ஒரு வண்டி கிடக்குது. எவ்வளோ எவ்வளோ பூஜை நடந்தது.
மாசத்துல 600.
தேவையில்லாத போயிருக்க.
இங்க பாரு, இப்படி இழு.
இவ்வளோ நேரம் மேக்கப் தானே அம்மையும் மோனும் போட்டிருக்காவா?
இவளுக்கு தான் 2 மணி நேரம் கிளப்பி விட்டுருக்கேன் சித்தி.
தலை தூத்தவே இல்லையா?
சித்தி, சேலையே வந்து பாவாடை மாதிரி கன்வெர்ட் பண்ணிருக்கேன். எப்படி இருக்கு? இதான் சேலை, பட்டு சேலை.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கரெக்டாக தானே இருக்கு? ஆமா, இறக்கமா நல்லா இருக்கு.
பாவாடை தாவணி மாதிரி இருக்குண்ணே.
ம்.
சேலையும் கட்டிக்கலாம்.
சிலையா நம்ம கட்டிக்கலாம்ல?
அது சேலை தான் சித்தி.
ஆ ஆ ஆ மடிச்சு விட்ருக்கா, மடிச்சு விட்ருக்கா.
சேலையை தான் ஃபுல்லா மடிச்சு இப்படி கட்டியிருக்கா. வேற பாவாடை கட்டிருக்கீங்க.
அங்க இருக்கிறது நல்லா.
ஊக்கு வச்சிருக்கேடா.
ஊசி இல்லையே.
ஊக்கு ராசு எடுத்துட்டு வந்தியா? வீடியோ
வெட்டு, எனக்கு அப்படியே வெட்டு.
இல்ல, நீ வேட்டி சேலை நல்லா இருக்கே சுப்பாக்கு, நல்லா இருக்கு. ஜிமிக்கி நல்லா இருக்கு, சாரியும் நல்லா இருக்கு. மையம் இது சைடு கிடக்கா? இன்னைக்கு வந்து நம்ம அக்கா பொண்ணுக்கு வந்து சடங்கு, அந்த விழாக்கு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக கிளம்பியிருக்கேன். இது வந்து நம்ம தம்பி பிரவீன், ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர் எல்லாம் தானே, எல்லாமே தான்.
எல்லாமே.
நம்ம நல்லா பண்ணி கொடுப்பாங்க. உங்கள் ஈவெண்ட்ஸ்க்கும் வந்து கண்டிப்பாக என்கிட்ட டீட்டெயில் கேட்டு புக் பண்ணுங்க. பேஜ் இருக்குல்லண்ணா, இன்ஸ்டா பேஜே இருக்குது, இன்ஸ்டா பேஜே இருக்குது.
இருக்கு இருக்கு.
அதை வந்து நான் ஸ்க்ரீனில் போடுறேன். மதுரையிலேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து பண்ணி கொடுப்பாங்க. சூப்பராக நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி கம்மி பண்ணி பண்ணி கொடுப்பாங்க.
பாக்கட்டு நான் அதை.
நீ வேற ஓயாம வீடியோ எடுக்காத.
இன்னும் மண்டபத்தில் போய் எடுப்பேன்.
இங்க பாரு, நீ ரொம்ப நீ அட்டகாசம் பண்ணாத பேரு. அங்க பாரு உங்க சட்டல.
அதை பார்த்து கெட்டு போறாங்க.
அட்டகாசம் பண்ணாத. லட்சுமன் இங்க வாயா, உள்ள வாயா.
அங்க பார்த்தா
தாய் மாமன், கடைக்குட்டி தாய் மாமன்.
அம்மா செல்லுக்கு இல்ல, அவ இந்த இது நல்லா இருக்கு.
பட்டு நல்லா இருக்கா?
எவ்வளவு எடுத்தாரு?
இது வந்து இதோட மதிப்பு ஒரு 5000த்துக்கு மேலதான் வரும்.
ஒன்ன கண்டுபிடிக்கவே முடியல.
ஏன்ஜி, ஏன் கண்டுபிடிக்க முடியல?
என்ன முந்தானத்து பார்த்து விடுங்க.
லட்சி ஒரே அலைச்சல் சி, ஒரே வேலை, தூங்கல சாப்பிடல, அலைச்சல் அலைச்சல் வண்டியில.
காலை வர உனக்கு முடிக்கிறது வர.
ஃபங்க்ஷன் வீட்டுக்காரங்க கூட சும்மா தான் இருக்காங்க, நான் தான் அலைஞ்சிக்கிட்டே இருக்கேன்.
நான் காலையிலே வந்து உங்க அம்மாட்ட சத்தம் போட்டேன், உங்க அத்தை இருந்தா, உங்க மாமா இருந்தான், எல்லாத்துலயும் கேள்வி சத்தம் போட்டேன்.
ஆ,
உங்க அத்தைகிட்ட கேள்வி, அந்த பிள்ளை ஒத்த பிள்ளை யோசிச்சு மட்டும் ஆளுங்க.
என்னைய சத்தம் பண்ணீங்களா? ஆ, பாத்தீங்களா?
அது என்ன செய்வா? பொங்கல் வரலன்னு பொங்கல் வரல, பொங்கல் வரலங்க. அண்ணன் ஒரு பெரிய ஆள் இருந்தா தானே கை சரி.
சரி, பொட்டை பிள்ளையா பிறந்துட்டேன், ஆம்பளை பிள்ளை மாதிரி எல்லாத்தையும் பார்த்தாச்சு, முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்
குறைய ஒப்பேத்தி விட்டு நல்லா செய்யுது.
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
நான் பார்க்க முடியல.
என் மாமா இதுல இருந்து கோடீஸ்வரி ஆகணும். அதான் குபேர விளக்கு. அதான் கடைக்காரன்னு சொல்றேன். குபேர எடுத்து கொடுங்க. குபேர விளக்கு. ஒண்ணு எடுக்காதீங்க, ரெண்டு எடுங்க. சீர் கொடுக்கணும், ரெண்டு ரெண்டு எடுங்க அப்படிங்க.
பேக் கேமரால கொஞ்சம் சுமாரா தெரியுது. யாரு? யாரு?
Smile please.
ஆமா, என்ன பெரிய சைஸ் கையில போட போட எல்லாம்.
சித்தி, நான் எடுத்த வீடியோலாம் பார்த்துட்டியா?
சித்தி ஆக்ஷன் ஏதாவது ஒண்ணு எடுத்து விடு. இந்து என்னோட ஜூஸ் எடுத்தா.
ஆகணும்னு இவன் எதுவும் சொல்லிடுவான்னு நினைச்சு மறுநாள் மெனக்கிட்டு போய்
சொன்னா பத்திரிக்கை வைக்கல சித்தினா.
அவளை மறிச்சு கொடுத்துட்டேன். மறுநாள் மெனக்கிட்டு வீட்டுக்கு போனேன்.
அவளை சொன்னா வந்து
நான் கேக்கு.
என்ன ஜூஸ் இது?
வந்துட்டு இருக்கேன். வரலையா சங்க பிடிச்சுன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்கேன்.
கண்டுபிடிச்சியோ?
அவ திரும்ப சொல்லி எனக்கு மருமகனா.
உனக்கு இதை கொடுக்காதீங்க. மேல இல்ல கையில கழட்டுவா, நல்ல நல்ல கழுவிட்டு.
ஆமா, இந்த வீட்டுல வேலை வேலை நடந்துட்டு இருந்துச்சு. ஆமா இல்லையா?
அவ புடிச்சு வச்சுட்டு விட மாட்டாங்க.
இது இப்ப இது வரைக்கும் அவ தான் வச்சா, அதுக்கு கிட்ட தான் நான் வைக்கிறேன். இல்ல இவளை வைக்க கூப்பிட்டே ஓவரா சீன் போடுறா. ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் இவளை கூப்பிட்டே ஓவரா பேசுறா. நானே பேசுறேன்.
இல்ல ஊத்துதுல.
வராது. இதுல நீ வீடியோ நான் ஊத்துறேன். சும்மா ஐயோ இவ சொல்றதை மட்டும் இப்படி ஸ்ட்ரைட்டா.
கொலை வச்சிருவான். 10 நிமிஷத்துல கொலை வச்சிருவான்.
அவனுக்கு எங்க அம்மா, அவளுக்கு எங்க அப்பா பேர் விட்டுருக்கேன்.
அம்மா பேர் விட்டுருக்கான். என் அம்மா பேர் அவளுக்கு விட்டுருக்கேன்.
சுப்புலட்சுமி. அதனால பெரியப்பா பேர் தானே, சுப்பையா தானே.
ஆச்சி சுப்பாவே மாதிரிதான் இருக்கும். அதுக்கு நீங்க அன்னைக்கு சடங்கானது.
எங்க அம்மா வந்து ராஜா.
நான் பார்த்ததில்ல.
அத்தா பேரை கூப்பிடுவாளா?
யாரு கல்யாணத்துக்கு? அருண் மாமா கல்யாணத்துக்கு ட்ரெஸ்.
ஏங்க உங்களுக்கு சொல்லுங்க, உங்க அம்மா மொச்சாதான் கூடுது என்ன? அவங்களுக்கு உங்க ஐயாவுக்கு. ஐயா அப்படி சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
நாட்டாமா சிலம்புல ஒண்ணு.
உன்னோட கலர்.
இல்ல
கொம்பு விளையாட்டு நம்பர் 1 வரிசைன்னு இருக்காங்க. என்னைய கையை பிடிச்சி கூட்டு போவோம். கோயில் கடைக்கு 3 நாளைக்கு இங்கே வந்துருப்பேன். கோயில் கடைக்கு அங்கே வந்துடும். யார்ட்டையுமே பேச முடியாது. பெரியப்பா எங்க அப்பா சின்ன பிள்ளை கூப்பிடுவோம்.
எங்க உள்ளயா?
நாளைக்கு காலையில போட்டு விட்டுருவோங்க ஐயாவே. ஈஸ்வரி அம்மாவை எழுப்பி விடுதா?
பாருங்க.
நீ எப்ப கீழே கொண்டு வர? ஆன் பண்ணி விடு.
நேரே எடுத்து அருணுக்கு போட்டு விட்டுறணும். ஏ பாப்பா, இல்ல எந்திமா.
நீ என்னதுல எடுத்துட்டு இருக்க?
இதெல்லாம் திங்கிறதெல்லாம் வீடியோ எடுத்து போட்டா வயிறு வலி.
தமிழ்நாட்டை கையில இருக்கிற இந்த இடத்துல இருக்கு தமிழ்நாடு. நீ பேசும்போது ஓட்டுவாங்களா?
கொஞ்சம் நீ அப்பா தானே உனக்கு அது தெரியுமா?
அப்பாவே மாறிதான். நீங்க எல்லாமே யார்ட்ட உங்க பெரிய மாமா அங்கங்கன்னு போறாங்க. அதே மாதிரிதான் இருக்கும்.
அது சாமி எப்படி போகுது? நடந்துங்க.
கொஞ்சம் வேலையை வச்சிருக்காங்க.
தோரணை பாருங்க, இதே பாருங்க, தோரணை பாருங்க, நிக்கிற தோரணைய அடிக்க வர மாதிரி.
தம்பி குழம்பெல்லாம் கிண்டி தப்பா அந்த மாதிரி முட்டு தம்பி எல்லாம் பண்ணுமா.
யாரையும் அடிக்க போற மாதிரியே நிக்கிறேன். ஏய், வந்து பாருங்க என்கிட்ட அப்படின்னு.
அப்பா எத்தனை நாள் எடுத்துட்டு வரே? பேப்பர் காப்பாத்துற அடி வாங்க போற நீ என்கிட்ட புரி. ஒரு
அவ விட்டு வாட்டி நான் வச்சேன்னா என் மகன் வந்து சாப்பாடு.
நம்மளுக்கு என்ன அழகா இருக்கு தெரியுமா?
அடையா கொண்டு வந்திருக்கலாம்ல ஆல்பத்தை.